சார், முதல் செய்தியாக ஆண்டுதோறும் எப்படி வந்து மழைக்காலங்களில் சென்னையில் என்னென்ன மாதிரியான முன்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கவலை வந்துடும். அதுக்கு ஏதாவது திமுக அரசுமே ஏதாவது காரணங்களை சொல்லும், கோடிகளில் செலவு செய்தோம்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் பாருங்க, ஒரு சொட்டு கூட மழை தண்ணீர் நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் வழக்கம் போல அந்த காட்சிகளை பார்க்கலாம், மழைநீர் வெள்ளம் தேங்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். சமீபத்தில் கூட அந்த மாதிரியான காட்சிகள் வந்தது. இப்போ செய்தி என்ன அப்படின்னா, எப்பொழுதாம் விஜயதசமி வருகிறதோ RSS ரூட் மார்ச்சுக்கு அப்ளை பண்ணுவாங்க. வழக்கம் போல தமிழக அரசு அனுமதி தர முடியாது அப்படிம்பாங்க. ஒரு சட்ட போராட்டம் தொடரும். அது இப்போ சில கடந்த சில வருடங்களாகவே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு ஐம்பத்தி எட்டு இடத்துல அனுமதி வேணும்னு RSS தரப்பிலிருந்து கேட்டிருக்காங்க. தமிழக அரசு ஒரு நாற்பத்தி ரெண்டு செய்தி காலை நிலவரப்படி கொடுத்திருந்தாங்க. இப்போ சமீபத்திய ச நிலவரம், இப்போ தற்போதைய செய்தி என்ன அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டு இடங்களோடு பிளஸ் இன்னொரு பத்து இடத்தையும் சேர்த்து கொடுத்து ஆறு இடங்களில் நிபந்தனைகளோடு நடத்துவதற்கும் நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துருக்கு. இதில் மெயினாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, தேவையான அனுமதியை கொடுத்து பாதுகாப்பும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கையும் கொடுத்துருக்க மாதிரி தான் அதை பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்றம் நல்ல சரியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தீர்ப்பு இந்த செய்தி கடைசியாக வந்துட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது தேசியத்துக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன். RSS என்று அறியப்படுகின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம், அந்த RSS பேரியக்கம் என்று சொன்னாலே தேசபக்தி என்றுதான் பொருள். இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதையே தன்னுடைய மூச்சு காற்றாக கொண்டு செயல்படக்கூடிய பல லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய பேரியக்கம் RSS. கடந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளாக RSS நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய அந்த தியாகம் வந்து அளப்பில்லா ஏ அளப்பரிய தியாகம். அதான் நம்ம எப்படி சொல்லலாம்னா, திலகர் வழியில அதே போல லாலா லஜ்பத் ராய் போன்ற காங்கிரஸ் கட்சி அந்த அவர்கள் வழியில வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய தியாகத்தை நாட்டுக்கு செய்ததோ, அது தவிர நேதாஜி போன்ற மட்டும் பல பேர் காங்கிரஸ் இயக்கத்தில் சேராமல் வெளியிலிருந்து இத்தனையோ பேர் சுதந்திர போராட்டத்துக்கு எந்த அளவுக்கு பெரிய தியாகம் செய்தார்களோ, அந்த அளவுக்கு அதற்கு நிகரான தியாகத்தை கடந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளில் இந்த நாட்டுக்காக RSS இந்த தேசத்திற்கு தந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட தியாக வரலாற்றை கொண்ட இயக்கம் RSS. நீங்க நல்லா சொன்னீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி அன்று RSS ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்றோ அல்லது அதற்கு அடுத்து வரக்கூடிய ஏதோ ஒரு விடுமுறை தினத்திலேயோ நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் இந்த அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு வழக்கமான நிகழ்வு. நாடு முழுக்க எல்லா இடத்திலும் அனுமதி கொடுக்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். எப்படி வரும்? அப்ப நாடு முழுக்க இல்லாத சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தமிழகத்தில் இருக்கின்றதா? ஏன்னா நம்ம போன முறையே கேட்டோம். இப்ப நீதிமன்றம் அழகா கேள்வி கேட்டிருக்காங்க.
எங்க திமுகவுடைய அந்த மாநாட்டுக்கெல்லாம் வந்து உடனே உடனே அனுமதி கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலையும் கேட்ட இடத்துல எந்த நிபந்தனையும் இல்லாம ஊர்வலம் பேரணியெல்லாம் நடத்திக்கலாம்.
திமுக பவள விழாவை குறிப்பிட்டு சொல்லிடு.
பவள விழாவுக்கு அந்த பவள விழாவுக்கு போறவங்க வரவங்க போற வழியில என்னெல்லாம் அட்டூழியம் பண்றாங்கன்னு தெரியும். பல பேர் வந்து திமுகங்கிற பேரையே திருட்டு முன்னேற்ற கழகம்னு மாத்திரலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமா பல இடங்கள்ல பல சம்பவங்கள் நடந்து கொண்டு சின்ன சின்ன சம்பவம்லாம் சேர்த்தா அப்படிப்பட்ட திருட்டு கும்பலுக்கெல்லாம் அனுமதி வந்து எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் கொடுப்பீங்க. கட்டுக்கோப்பாக இயங்கக்கூடிய RSS ஊர்வலத்துக்கு தரக்கூடாதா என்ற ஒரு நியாயமான கேள்வியை கோர்ட்டு கேட்டிருக்கிறது. இந்த RSS அணிவகுப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு அணிவகுப்பு ஊர்வலம் ஆரம்பிக்குன்னு வச்சுக்கலாமே, சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஊர்வலம் ஆரம்பிக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு எல்லா அரசியல் கட்சி ஊர்வலம் எல்லாம் நடக்குது இல்லையா, நாலரை மணிக்கு ஊர்வலம் துவங்கிறது அப்படின்னு போட்டால் நாலரைக்கு துவங்காது. எத்தனை மணிக்கு துவங்கணும் அவங்களுக்கே தெரியாது. துவங்குவாங்க, எப்போ முடியும் அதுவும் தெரியாது. எப்பயோ ஆரம்பிப்பாங்க, எப்படியோ போவாங்க, எப்படியோ முடிப்பாங்க, அப்படிதான். ஆனால் RSS ஊர்வலத்தை பொறுத்தவரை நான்கு முப்பதுக்கு இந்த இடத்தை ஆரம்பிக்கும், நாலு முப்பத்தி மூணுக்கு இந்த இடத்தை கடக்கும், நாலு ஐம்பத்தி ரெண்டுக்கு இப்படிதான் டைம் அது போட்டிருப்பாங்க, டைம் டேபிள் மாதிரி. அதாவது நம்ம சாதாரண ஒரு ஆள் நடந்து போறது சரி, ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் சேர்ந்து நடந்து போகும்போது இதே கட்டுப்பாட்டோடு இதே டிசிப்ளினோடு அத்தனை பேரும் சேர்ந்து நடந்து போகக்கூடிய பயிற்சி RSSலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்துக்கு நிகரான பயிற்சி இது. வந்து நீ இதை விட பெரிய ஒரு இன்னொரு சாதனை இது பல முறை நடந்திருக்கிறது. போன ஆண்டோ அதுக்கு முந்தைய ஆண்டோ ஹைதராபாத்தில் நடந்தது. அதே போல் நாக்பூரில் பல முறை நடந்து நானே பார்த்திருக்கிறேன். இதான் இப்போ எட்டு பேர் சேர்ந்து அப்படி ஊர்வலமாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல ஜங்ஷன் ரெண்டாக பிரியுது, பிரிஞ்சிரும். அந்த ஊர்வலம் ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சேர்ந்த பிறகு அந்த ரோடு திருப்பி ஒன்றா சேரும் சேரும்போது அந்த ரெண்டு அணிகளும் கரெக்டாக ஒரே சமயத்தில் ஒரே செகண்ட்ல வந்து திருப்பி சேரும். இவங்க எப்படி போறாங்க எப்படி போறாங்க யாருக்கும் பார்க்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து the training that is important to the R S S Swayam Sevak, இராணுவத்துக்கு நிகரான அந்த கட்டுக்கோப்பு மிக்க ஒரு அமைப்பு RSS. அதுக்காக இது சொல்ல வரேன். அப்படிப்பட்ட கட்டுக்கோப்பு மிக்க ஹைலி டிசிப்ளின் பேட்ரியாட்டிக் ஆர்கனைசேஷன், அதற்கு வந்து தமிழக அரசு இந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றது என்று சொன்னால் இவருக்கெல்லாம் தேசியத்தை பார்த்து வந்து எந்த அளவுக்கு பயம் இருக்கின்றது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல, போன வருஷம் இதே வந்து ஏதோ பண்ணி கடைசி நேரத்தில் கொடுத்தாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது கலாட்டம் நடந்ததா?
போன வருஷம் எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் நடக்கலை. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த வருஷம் ஏன் வந்து இந்த மாதிரி இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க? அப்ப திட்டமிட்டு ஒரு உள்நோக்கத்தோடு இந்த அரசை ஒரு அஜெண்டாவோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடித்து RSS தடை பண்ணணும்.
அரசு சார்பிலிருந்து சொல்லப்பட்டதாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு போயிட்டு வர்றது அதுக்கு சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
ம் ம் அப்ப இதே காரணம் வந்து எல்லா அரசியல் பேரணிக்கும் இதே தானே, இதே காரணம் கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? ஆகவே எப்படியாவது ஏதோ ஒரு காரணம் காட்டி இதை தடுக்கணும். இன்னொரு பக்கம் RSS என்பது நான் ஆரம்பத்தில் சொன்னபடி ஒரு தேசியத்தின் பார்ப்பட்ட ஒரு அமைப்பு. தமிழகம் வந்து பிரிவினைவாத தமிழ் தனித்தமிழ் என்று பேசக்கூடிய பிரிவினைவாதிகளுக்கு தேசியம் வளர்வது பிடிக்காது. அதனால ஒரு தேசிய இயக்கம் வளர்வதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதுதான் உள்ளார்ந்த ஒரு விஷயம். அதனால இப்ப இந்த நீதிமன்றம் வந்து இப்ப இப்ப தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு முன்பு காலையில வந்த செய்தியா நீங்க சொல்லியிருக்கிற செய்தி, அந்த செய்தியில் என்னன்னா கேள்வி கேட்டிருக்கிறது. என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இப்ப அரசு அதிகாரிகள் என்பது இப்ப அரசியல்வாதி விடுங்க, அரசியல்வாதி வந்து தன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக எப்படி வேணா மாத்தி மாத்தி பேசுவார், ஸ்டாண்ட் எடுப்பார். ஆனால் ஒரு அரசு அதிகாரி என்பவர் அரசு அந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்கணும். கோர்ட் சொல்லியாச்சா செயல்படுத்தணும். போலீஸ் அதிகாரி ஒரு அரசு அதிகாரி தானே, இல்ல கலெக்டரான அரசு அதிகாரி தானே. அப்ப சட்டத்துடைய அந்த ஆணைகளை மாண்பை கடைபிடிக்காத அரசு அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் ஏன் வந்து தண்டனை கொடுக்கக்கூடாது? ஆகவே வருங்காலங்களில் இதே போல கோர்ட் உத்தரவை மீறக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் கேள்வி கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தண்டனையும் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டால்தான் இது போன்ற சம்பவங்கள் வருங்காலத்தில் நடக்காமல் இருக்கும். எனிகவ், இது வந்து தேசியத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். தமிழகம் தேசியத்தின் பக்கம்தான் என்றும் இருக்கும் என்பதை இந்த செய்தி நமக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கிறது.